அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மக்களுக்கு ஒரு உறுதி கொடுத்தார்கள். எங்க ஆட்சி வந்தவுடன் அங்கே வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்கும், கிடைக்க செய்வோம் என்று சொன்னார். இன்னைக்கு நீதிபதி தன்னுடைய நீதியை தரக்கூடிய அந்த நேரத்திலே, ஆர்டர் கொடுக்கக்கூடிய அந்த நேரத்திலே சொல்கிறார்கள், ஒரு பிறை சாட்சி கூட இல்லை, எல்லாரும் தைரியமாக வந்து உண்மையை சொன்னார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு பாதுகாப்பாக நின்றது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இன்னைக்கு அந்த பெண்களுக்கு நியாயம் கிடைத்திருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் எத்தனையோ முறை அந்த பெண்களுடைய நிலையை பற்றி நீங்கள் கவலைப்பட்டிருப்பீர்கள். இன்னைக்கு உண்மையாகவே சாகும் வரை அவர்களுக்கு ஆயுள் தண்டனை என்று நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது, தண்டனை வழங்கி இருக்கிறது. ஆனா அந்த தண்டனை வழங்கப்பட்டவர்களை பாதுகாத்தது அதிமுக ஆட்சி. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நியாயம் கிடைப்பதற்கு உறுதுணையாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை நாம் மறந்துவிட முடியாது.